3 மணி நேரத்தில் ஆட்டத்தை முடித்த அண்ணாமலை, உச்சக்கட்ட அவமானத்தில் MK STALIN. திமுகவை தெருவில் இழுத்துவிட்ட உதயநிதி. 70 வருட திமுகவை பாஜக தலைவராக பொறுப்பேற்று 3 வருடமாக அண்ணாமலை 3 மணி நேரத்தில் சொல்லி வச்சு அடித்தது போன்று தரமான சம்பவம் செய்து திமுகவினரை கதறடித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இதில் உச்சக்கட்டம் என்னவென்றால், இந்தியாவில் வேறு எந்த ஒரு மாநில முதல்வருக்கும் ஏற்படாத ஒரு உச்சக்கட்ட அவமானத்தை சந்தித்து வருகிறார் தமிழக முதல்வர் MK STALIN. அதே நேரத்தில் தமிழக முதல்வர் MK STALIN இப்படி ஒரு உச்சக்கட்ட அவமானத்தை சந்திக்க வைத்து திமுகவை தெருவில் இழுத்துவிட்ட பெருமை துணை முதல்வர் உதயநிதிக்குத்தான் சேரும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். பாஜக தலைவர் அண்ணாமலை 3 மாதம் லண்டன் படிக்கச் சென்றபோது எந்த ஒரு எதிர்ப்பு அரசியல் இல்லாமல் ஜாலியாக இருந்து வந்த திமுகவின் மகிழ்ச்சிக்கு வேட்டு வைக்கும் விதத்தில் லண்டனில் இருந்து வந்து இறங்கியதும் திமுகவுக்கு எதிராக சாட்டையை சுழற்றினார் அண்ணாமலை. தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட அநீதி, அடுத்து திருப்பரங்குன்றம் விவகாரம், மேலும் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பெண்கள் பல பிரச்சனைக்கு உள்ளாவது என மக்கள் மத்தியில் தமிழகம் திமுக ஆட்சியில் எந்த அளவிற்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது என வெளிச்சம் போட்டு அண்ணாமலை காண்பித்து வருவது திமுகவுக்கு எதிராக மக்கள் மத்தியில் கடும் எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இப்படி திமுகவுக்கு எதிராக மக்கள் மத்தியில் எழுந்துள்ள எழுச்சியை சமாளிக்க முடியாமல் திணறி வந்து திமுகவுக்கு கிடைத்த ஆயுதம்தான் மும்மொழி கொள்கை. மத்திய அரசு கொண்டு வரும் மும்மொழி கொள்கையை கையில் எடுத்த திமுகவுக்கு மக்கள் மத்தியில் போதிய வரவேற்பு இல்லை. காரணம், இது 1967 இல்லை, எங்களை ஏமாற்ற மும்மொழி மட்டும் இல்லை, பல மொழி கற்க வேண்டும் என மக்கள் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் மும்மொழி கொள்கையை கையில் எடுத்த திமுக வெளியில் போகிற ஓணானை வேட்டியில் விட்ட கதை போல அடுத்த முறை பிரதமர் மோடி தமிழகம் வந்தால் கெட் அவுட் மோடி என்று விரட்டுவோம் என உதயநிதி மேடையில் பேச, அதற்கு நீ சரியான ஆளா இருந்தா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி என்று சொல்லி பாருடா என உதயநிதிக்கு சவால் விடுத்திருந்தார் அண்ணாமலை. இது ஒருபுறம் இருக்க திமுக தரப்பு கெட் அவுட் மோடி என்று சமூக வலைதளத்தில் ட்ரெண்ட் செய்ய தொடங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை இன்று திமுக தரப்பு கெட் அவுட் மோடி என்று ட்ரெண்ட் செய்கிறார்கள். நாளை காலை 6 மணிக்கு நான் கெட் அவுட் ஸ்டாலின் என்று பதிவு போட்டு ஸ்டார்ட் செய்கிறேன். பார்க்கலாம் திமுக எவ்வளவு ட்ரெண்ட் செய்கிறார்கள், தமிழக மக்களுடன் சேர்ந்து நாங்கள் எவ்வளவு ட்ரெண்ட் செய்கிறோம் என்று அண்ணாமலை சவால் விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சொன்னது போன்று கெட் அவுட் ஸ்டாலின் என பதிவு போட்டு அண்ணாமலை தொடங்கி வைத்த அடுத்த 3 மணி நேரத்தில் இதற்கு முன்பு திமுகவினர் ஒரு நாள் முழுவதும் முக்கி முக்கி போட்டு கெட் அவுட் மோடி ட்ரெண்டிங் முறியடித்துள்ளது கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டாக். மேலும் சொந்த மாநில முதல்வரையே வெளியே போ என்று கெட் அவுட் ஸ்டாலின் என சமூக வலைதளத்தில் ட்ரெண்டாகி வருவது இந்தியாவில் வேறு எந்த ஒரு முதல்வருக்கு இதுவரை ஏற்படாத ஒரு உச்சக்கட்ட அவமானமாக தமிழக முதல்வர் MK ஸ்டாலினுக்கு நிகழ்ந்துள்ளது. மேலும் இப்படி திமுகவையும் முதல்வர் மு.க. ஸ்டாலினையும் தெருவில் இழுத்துவிட்டு சந்தி சிரிக்க வைக்க காரணமே உதயநிதி ஸ்டாலின் நாங்கள் கெட் அவுட் மோடி என்று சொல்லுவோம் என்று சொன்னதுதான் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள்.
உங்கள் Dinaseval.